இந்த மாதம் நம்ம எந்த கோவிலை தரிசனம் செய்வதற்காக செல்ல போகிறோம் என்று பார்க்கும்போது, இந்த மாதம் கார்த்திகை மாதம் முதல் நாள் நாங்கள் சபரிமலைக்கு செல்வதற்காக மாலை இடுவதற்காக எங்கள் ஊர் புதுச்சேரி, புதுச்சேரியிலிருந்து சித்தானந்தா கோவில் என்ற கோவிலில் நாங்கள் மாலை அணிவதற்காக வந்திருக்கிறோம். இந்த மாலை அணிவதனால என்ன ஒரு பயன்? அப்போ சபரிமலைக்கு செல்றவங்க மாலை போட்டு தான் போகணுமா? மாலை போ இல்லாமல் போட போ போக முடியாதா? அதே மாதிரி இடுமுடி இதெல்லாம் இல்லாமல் போக முடியாதா? அப்படின்ற பல விவாதங்களும் நம்ம வந்து நடந்துட்டு இருக்கு. இது கோர்ட்டில் கூட நம்ம வந்து இது போயிட்டு இருக்கு. இது மாலை போட்டு தான் நம்ம அங்கே மேலே போகணுமா அப்படின்னு. அப்போ ஐதீகமாக பார்த்தீங்கன்னா மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து இடுமுடி கட்டி பதினெட்டாம் படி வழியாக நம்ம வந்து சென்று எம்பெருமான் ஐயப்பனை தரிசனம் செய்யக்கூடிய காலங்காலமாக தொட்டு இப்படிதான் ஐதீகமாக நம்ம பின்பற்றி இந்து மதத்துல பின்பற்றி வந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாலை போறதுனால என்ன பயன், விரதம் இருப்பதனால என்ன பயன், நம்ம இதெல்லாம் நம்ம ஒரு விளக்கமாக நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எரிமேலியிலிருந்து நூத்தி பத்து மைல், எங்க எரிமேலியிலிருந்து பம்பா வர்றதுக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர். அப்ப பம்பால இருந்து சன்னிதானம் செல்வதற்கு அதுல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம வந்து நடப்பயணம். அப்ப இந்த நூத்தி பத்து கிலோமீட்டர் இந்த பெரியபாதைன்னு சொல்லக்கூடிய வழியை நீங்க கடப்பதற்கு ஒரு மூன்று நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அந்த மூன்றாவது நாள்ல இருந்து நம்ம வந்து பம்பா வந்து பம்பால இருந்து நம்ம வந்து சன்னிதானம் செல்லணும். அப்ப குறைஞ்சது ஒரு நான்கு நாட்களாவது நம்ம நடப்பயணம். அப்ப கடுமையான ஒரு பயணம் அது. தற்போது நான் சொல்லக்கூடிய இந்த நூத்தி பத்து கிலோமீட்டர் என்பது வந்து இப்ப எல்லாம் சுருங்கி போயிடுச்சு. இப்ப ரொம்ப சுருக்கி இப்ப வந்து ஒரு ஒன்றரை நாள்ல வந்து நம்ம வந்து எரிமேலியிலிருந்து பேட்டை தள்ளிட்டு அதுல வந்து செல்லக்கூடியது பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு ஒன்றரை நாள் இரண்டு நாளுக்குள்ள தரிசனம் செல்ல கும்பிட்டு சாமி கும்பிட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலை. அப்ப நம்ம வந்து இந்த மாலை போடுவதற்கான அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாலை போட்டு நம்ம சபரிமலைக்கு செல்வதனால ஏன் இந்த மாலை போட்டு தான் ஆகணுமா, அந்த இடுமுடி கட்டி தான் ஆகணுமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய வெப்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய உடம்பு கண்டிஷனை நம்ம மாத்திக்க போறோம். இதை நான் இங்க முழுமையா இப்ப நம்ம அந்த மாலை போறதுனால இறைவனுக்காக நீ மாலை போட்டாதான் இறைவன் அங்க உள்ள விடுவாரா இல்ல விட மாட்டாருன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று நாளுக்கு நாங்க நடக்கிறோம் நூத்தி பத்து கிலோமீட்டரு. இப்ப இந்த உடல் சூழ்நிலையை நீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களை மாத்திக்கணுன்றதுனால நீங்க ஊருக்குள்ளேயே நம்ம வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம விரதம் இருக்கக்கூடிய நம்ம கடைபிடிச்சிங்க அப்படின்னா உடல் இரண்டு வேளை நீங்க குளிச்சு ஆகணும். இப்ப நம்ம வந்து கார்த்திகை மாதம்ன்றப்ப உங்களுக்கு வந்து உடல் இங்க பூமியோடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியும். பனி கொட்ட ஆரம்பி பனி பெய்ய ஆரம்பிச்சிரும். அப்ப நீர் வந்து சில்லுன்னு இருக்கும். இப்ப நமக்கு பம்பா வந்துட்டோம். பம்பால வந்து இங்க குளிச்சுட்டு நம்ம வந்து நம்ம பயணத்தை நாங்கள் முதல் நாள் பயணத்தை நாங்கள் வந்து மேற்கொள்ள போகிறோம். அப்போ இந்த பயணத்தை வந்து நீங்கள் வந்து பம்பால நான் போகிறோம். இப்போ இந்த கதையோடு உங்களுக்கு உள் போகும்போது நல்லா இருக்குன்ற ஒரு கணிப்பில் தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா மாலை போடுவது எதற்குன்ற தெரியாமையே இன்னைக்கு வந்து பல பக்தர்கள் வந்து நம்ம வந்து அது பேஷன் மாதிரி ஆயிக்குது. அப்ப இப்படிதான் இருக்கணும். ஏன்னா என்ன அடிப்படை கருத்து அதுக்கு ஒரு நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்ப நீங்க இதை தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லி தெரியுது எனக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இதுல ஏதாவது நான் சொல்லுவதில் ஏதாவது ஐயமோ இல்லை குறைபாடோ இருந்துச்சு அப்படின்னா நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். அப்ப இந்த மாலை போட்டு இரண்டு வேளை நம்ம வந்து இந்த குளிர் இந்த சூழ்நிலையில நம்ம வந்து குளிச்சு நம்ம உடல் வெப்பத்தை தாங்க, அங்க இருக்கக்கூடிய வெப்பம்னா அதிகம், நீங்க தவறா புரிஞ்சுக்க வேணாம். வெப்பம்னா அந்த வெயில் ஹீட்டுன்னு நினைச்சுக்காதீங்க, குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை. அப்ப மலை காட்டுக்குள்ள எப்படி இருக்கும், குளிர்ச்சியான அந்த சூழ்நிலை. அப்ப நம்ம உடம்ப இந்த இரண்டு வேளை குளிச்சு அப்ப அந்த உடம்பை வந்து த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்துறதுக்கான அது ஒரு ட்ரெயின் மாதிரி ட்ரைனிங் பண்றோம். அப்ப உடம்ப அவன் ரெண்டு வேளை குளிச்சு நாற்பத்தெட்டு நாள் இது ப நம்ம பயணத்தை மேற்கொள்றதுக்கு. அப்ப மீதி இந்த இது வந்து பாத்தீங்கன்னா பந்தள ராஜா சபரிமலையில நம்ம ஐயப்பனை வந்து இங்க பம்பால இங்க கண்டெடுத்த இடம், அதற்கான அந்த சிலை அழகா தற்போது தத்துருவமா அங்க அமைச்சிருக்காங்க. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பம்பாயில இருந்து நம்ம குளிச்சுட்டு மேல போகும்போது இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம வழிபட்டு விட்டு இங்க நம்ம வீட்டுல இருந்து வாங்கி எடுத்துக்கொண்டு வந்த தேங்காவை முதல் இங்க இருந்து ஆரம்பிக்கும் போது முதல் படிக்கு நம்ம வந்து தேங்காய் உடைச்சிட்டு நம்ம பயணத்தை மேற்கொள்றோம். விநாயகரை தரிசனம் பெற்று சூர தேங்காவை நம்ம உடைச்சிட்டு நம்ம மேலே போக போறோம். இப்ப நம்ம கதைக்கு போயிடலாம். அதே மாதிரி இந்த கதைக்கு போகும்போது நீங்க வந்து இந்த பயணத்தை நீங்க மேற்கொள்ளும் போது ஆன்லைன்ல டிக்கெட் நீங்க புக் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா சிரமம் இல்லாத ஒரு பயணமா இது அமையும். இப்ப நம்ம அது செக்கிங் இந்த போர்டுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். இல்லை அப்படின்னா ஓ இப்ப ஏற்கனவே தெரியும், நீங்க இப்ப நியூஸ் எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. ஒரு நாளைக்கு அந்த ஆஃப்லைன்ல அஞ்சு ஐயாயிரம் பக்தர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. இப்ப நீங்க வந்து நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வந்துட்டோம், எந்த தேதி நீங்க நீங்க கரெக்டான ஒரு ஷெட்யூல் போட்டு இந்த தேதியில தான் நம்ம பயணத்தை மேற்கொள்ள போறோன்ற ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு நீங்க பயன்படுத்துறதுக்கு தேதியை குறித்து நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஒரு சுமூகமான ஒரு உங்களை பயணத்தை ஐயனுடைய அந்த சரண கோஷத்தோடு நம்ம வந்து இந்த காட்டுக்குள்ள நடந்து அந்த எந்த ஒரு ம எந்த சலனம் இல்லாத ஒரு பயணத்தை நீங்க மேற்கொள்ளலாம். இப்ப நம்ம அந்த கதைக்கு வந்துடுறேன். இப்ப அந்த இரண்டு வேளை குளிக்கிறோம் உடல் சூழ்நிலையை மாத்துறதுக்காக. அதுக்கு அடுத்தது விரதம், சாப்பாடு, உணவு கட்டுப்பாடு. அது முக்கியமான ஒரு கட்டுப்பாடு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டம் போச்சு. பாத்தீங்கன்னா பம்பாயில இருந்து ஒரே நாள்ல போயிட்டு ஒரே நாள்ல மேல போயிட்டு சாமி கும்பிட்டு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. நான் சொல்லுவது எல்லாமே குறைஞ்சது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த நூத்தி பத்து கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டு தான் ஆகணும். இப்ப இந்த வழியில இந்த படியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கல்லை செதுக்கி பிளா பிளாட்டா அப்படியே போட்டு தண்ணியெல்லாம் போட்டுனா வழுக்குது. ரொம்ப சமமான இப்ப இப்ப எவ்வளவு எளிதா ஆக்க முடியுமோ அது மாதிரி பயணத்தை வந்து ரொம்ப எளிதாக்கிட்டாங்க. நான் சொல்லுவது நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய காலங்கள்ல காட்டுக்குள்ளதான் நடந்தாகணும். காட்டுக்குள்ள அந்த மலை ஏறும்போது அந்த மரத்தோட ஒவ்வொரு மரமும் அணைக்க முடியாத ஒரு மரத்துல அந்த விழுதுகள் வந்து அந்த மேல் ஏறும்போது அந்த ஒவ்வொரு விழுதுகளுமே படியா ஆக்கி அந்த படி மாதிரி இருக்கும் அந்த ஒவ்வொரு விழுதுமே. நான் சொல்லுவது இந்த பழைய ஆட்களுக்கு தெரியும். இதுல இங்க இது பம்பால இருந்து கழுத பாதைன்னு சொல்லி ஒரு பாதை இருக்கு. இது கழுத பாதை இல்லாத ஒரு சமமான இந்த பாதை தான் இப்ப நடந்து நம்ம போயிட்டு இருக்கிறது. இப்ப பெரிய வழிங்கள்ல பாத்தீங்கன்னா இது மாதிரி எதுவுமே இருக்காது. ஃபுல்லாவே காட்டுக்குள்ளதான் நீங்க நடந்தாகணும். மரங்கள் சாய்ந்து கிடக்கும். அந்த மரங்கள் சாய்ந்து கிடந்த பகுதியில கீழ் குனிஞ்சு நீங்க மேல் போகும்போதெல்லாம் ஒரு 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 உணர்வு நமக்கு வந்து இறைவன் அந்த அருளும் அந்த உணர்வும் நம்ம வந்து ரீதியா நம்ம பயணம் பண்ணும்போது நமக்குள்ளேயே அந்த உடல்ல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். இந்த புத்துணர்ச்சிகளை ஏற்படுத்தும் போதுதான் நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துது. நம்ம வந்து இறைவன் வந்து வழிபடும் போது உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம அனைத்தையுமே பெற முடியும். அதுக்குதான் ஔவையார் சொல்லியிருக்காங்க, நோயற்று வாழ்வே குறையற்ற செல்வம். அப்ப நோய் இல்லை அப்படின்னா குறையில்லாத செல்வம் உங்களை வந்து நமக்கு உடல் கிடைக்குது. அப்ப உடம்பு வந்து நம்ம சுத்தபத்தமா வச்சுக்கணும், உடல் ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னா அப்ப இதை ஆரோக்கியத்துக்கு இந்த உடல் நம்ம வந்து நடப்பயணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம உடம்பு வந்து ஃபிட்னஸ் வந்து நம்ம பாத்துக்கிறோம். இப்ப சபரிமலைக்கு நம்ம செல்வதனால நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கா இல்லையா, உடம்புல ஆரோக்கியம் இல்ல உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுதுன்னா நீங்க மலை ஏற முடியாது. அப்ப உடம்பு ஆரோக்கியமா இருக்குது, நம்ம ஃபிட்னஸ் நீங்க செக் பண்ணணும்னா நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா போதும். நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் செக்கிங்லாம் நீங்க போக தேவையில்லை. இந்த ஒரு முறையாவது நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா நடப்பயணம் நடந்தே ஆகணும். அப்ப உடம்பு உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கா இல்லையான்றது நீங்க ஃபிட்னஸ் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஆஹ் இப்ப திரும்ப நான் அந்த கதைக்கு வந்துடுறேன். இப்ப விரதம், இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த ரெண்டு வேளை குளிக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய வெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பு மாத்திக்கிறோம். இந்த விரதம், இந்த ஒரு வேளை பாத்தீங்கன்னா விரதம் இருந்தா சாப்பிடக்கூடாது, மீதி இரண்டு வேளையாவது சாப்பிட்டு உடம்பு, ஏன்னா ரொம்ப நம்ம வந்து டயர்னஸும் ஆக்க முடியாது இல்லையா. அப்ப இந்த நான்வெஜ் இல்லாம கவுச்சி இல்லாம அந்த வெறியும் வெஜிடபிள் அந்த இயற்கை உணவுகளை நம்ம உண்டு அந்த உடம்பு வந்து நாற்பத்தி எட்டு நாள்ல பக்குவப்படுத்திக்கிறோம். அப்ப இப்படித்தான் இருந்து ஆகணுமா, இல்லைன்னா போக முடியாது. போகலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. உங்களை யாருமே நீங்க ஏன்னா நீங்க என்ன ஒரு நாலு அறைக்கு உள்ள என்ன சாப்பிட்றீங்கன்றது மற்ற பேருக்கு என்ன தெரிய போகுது சொல்லுங்க பார்ப்போம். அப்ப உடம்பு கட்டுப்பாடு இருக்க வேணும், மன கட்டுப்பாடு வேண்டும். மன கட்டுப்பாடு என்றால் பார்ப்பதெல்லாம் மனசு சாப்பிட்றதுக்கோ அது எதையுமே அடையணுன்றது மனசுக்கு தூண்டும். அந்த மன கட்டுப்பாடு இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து உங்களுக்குள்ள நான் எனக்குள்ள ஒரு அந்த ஆன்மீகம், நான் ஆன்மீக சம்பந்தமா நான் போறேன். அப்ப நீங்க மாலை போட்டு இந்த ஆன்மீக சம்பந்தமா போகும்போது நீங்க தீய எண்ணங்களுக்கு உங்களை ஆள்படுத்தாது.
இப்ப நீங்க தவறான ஒரு எண்ணத்தை நீங்க செயல்படுத்த போறீங்க அப்படின்றப்ப, இப்ப நீங்க மாலை போட்டுக்கிட்டு அதை தவறு தவறு செய்ய போறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இந்த உடையும் அந்த மணியும் உங்களை வந்து அந்த தவறை கட்டுப்படுத்தி உங்களை வந்து வச்சுக்கும். அது என்ன அப்படி இல்லை நான் மீறியும் நீங்க செய்யறீங்க. இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த நாலு அறைக்குள்ள நான் என்ன செய்யறேன்றது வெளியாட்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நான் கேட்கிறேன் இல்லையா? அப்ப உங்களுக்குள்ள நீங்க என்ன தவறு செய்யறீங்க செய்யறீங்க உங்க மனசாட்சிக்கு தெரியும். அப்ப வெளியாட்களுக்கு நீங்க வந்து ஒரு தவறு செய்யறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த தவறு செய்யும் போது இந்த மாலையை போட்டுக்கிட்டு அது என்ன பண்ணுது பாருப்பா, அது இதெல்லாம் ஏன் தான் இப்படி பண்ணுது, அப்ப ஒரு ஒரு ஏளனத்துக்கு ஆளாகப்பட போறோம். அப்ப இந்த மாலை போட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாடுக்காக தான் இந்த மெயினா இந்த மாலை போடுறது. இந்த கவுச்சி போ நம்ம வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, ஏன் இது நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன இது, அப்ப ஐயப்பனை கவுச்சி சாப்பிடலன்னா உள்ள அவர் அலோவ் பண்ண மாட்டாங்களா, இது நான் சாப்பிடுறது சாப்பிடாம இருக்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? இப்ப நம்ம காட்டுக்குள்ள இந்த நூத்தி பத்து கிலோமீட்டர் நான் சொல்லியிருக்கேன், நூத்தி பத்து கிலோமீட்டர் நீங்க உள்ள நீங்க நடக்கணும். அப்ப இன்னைக்கு வந்து மிருக கட்டுப்பாடுகள் நமக்கு பழிகளை எதுவுமே கிடையாது. அப்ப அந்த காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா மிருக எங்க வருமே எங்க இருந்து உங்களை தாக்கும், யானைகள் கண்ணுக்கு தெரியும், மற்ற விலங்குகளுக்கு வந்து உங்க கண்ணுக்கு தெரியாது. அப்ப இந்த நூத்தி பத்து கிலோமீட்டர் இங்க நடந்தாகணும். அப்ப மூன்று நாள் பயணம், வழியில நம்ம எடுத்து போன உணவுகள் தீர்ந்து போச்சு இடம்னா சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே தங்கி இரண்டு நாட்கள்லாம் தங்கி இருந்து காட்டுக்குள்ளேயே அவங்க பயணத்தை மேற்கொள்வாங்க. கடுமையான ஒரு விரதம் இருந்து கடுமையான ஒரு ஆன்மீக பயணம்னா இந்த பயணம் அது. நான் சொல்லக்கூடிய இந்த நூத்தி பத்து கிலோமீட்டர் இப்ப எல்லாம் சுருங்கி போச்சு, நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் எல்லாம் வந்து போச்சு. இப்ப நான் சொல்லக்கூடியதே நாற்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய காலங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இந்த மிருகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து உடல்ல நம்ம வேர்க்கக்கூடிய, நீங்க நடக்க நடக்க உங்க வந்து உடம்பு வேர்க்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம சன்னிதானத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம் வச்சுங்களேன். இப்ப இங்க இருந்து ஒரு கூண்டு மாதிரி அடைச்சி இப்ப இங்க இருந்து பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து நான் இப்ப இந்த மா ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் நெரிசல் அதிகமே. இது எல்லாருக்கும் இந்த காணொலி பார்க்கும்போதே தெரியும், கூட்டம் இவ்வளவு கூட்டம் இருந்தது. ஆனா நாங்க ஃப்ரீயா போயிட்டு இருக்க மாதிரி தான் தெரியும். அப்ப மீண்டும் நான் பழைய கதைக்கு வந்துடுறேன். அப்ப இந்த நான்வெஜ் சாப்பிட்றதுனால என்ன மாதிரியான உடல் ரீதியான உடல்ல அந்த சூழ்நிலைகள் மாறுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நான்வெஜ் சாப்பிட்டு இந்த உடல் ரீதியா நீங்க சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, உடல்ல நம்ம வேர்வையில சுரக்கக்கூடிய அந்த வேர்வையில இருந்து ஒரு வாசனை வரும். அது வந்து விலங்குகளுக்கு அந்த வாசனையினால இது இந்த மனிதன் நடமாட்டம் அதுக்கு அந்த வேர்வை இதால அது வந்து மோப்ப பிடிச்சிரும். அப்ப நம்ம எளிதா நம்ம தாக்கக்கூடிய சூழ்நிலை மாறிடும். இது உண்மை. இது இப்ப நீங்க கவுச்சி எல்லாம் சாப்பிடாம இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து அப்ப இயற்கையான அந்த உணவு சாப்பிட்டு அப்ப அந்த உடல் ரீதியா அது ஏற்படக்கூடிய மாற்றங்களை எந்த இந்த விலங்குகளிலிருந்து நமக்கு தப்பிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு மாறிடுறோம். இப்ப முடிஞ்ச அளவு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப சன்னிதானத்துக்கு பதினெட்டாம் படி ஐயனை தரிசனம் பெறுவதற்காக பதினெட்டாம் படி அருகில நம்ம வந்துட்டோம். எங்க காணொலியில எத்தனையோ இறைவன் வழிபாடுகளுடைய கோவில்களை நாங்கள் வந்து எங்களுடைய காணொலி வழியாக உங்களுக்கு தரிசனம் காட்டி அந்த நாங்கள் தரிசனம் பண்ண வீடியோவை உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். ஜோதி அப்ப பார்த்தீங்கன்னா ஆபரண தங்க அவருடைய அணிவிக்கிறதுக்காக கொண்டு வரும்போது இந்த கழுகு அப்படியே வட்டமிடும், ம மேலேயே வட்டமிட்டு அது பாதுகாப்பா வர மாதிரியான அந்த ஒரு சூழ்நிலை பார்க்கக்கூடிய அந்த காட்சி. அதே மாதிரி நாங்களும் இந்த பதினெட்டாம் படியை ஏறி மேலே வரும்போது அந்த காட்சி எங்களுக்கு கிடைச்சது. அபு அபூர்வமா அபூர்வமான ஒரு காட்சி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இறைவனால அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லு சொல்லிட்டு இப்ப நம்ம வந்து இப்ப மேல் ஏறி கீழே இறங்கணும் அப்படின்னா ஐயனை தரிசனம் செல்ல போ பார்க்க போறோம். அப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப எதனால நம்ம விரதம் இருக்கிறோம், விரதம் இருந்தா என்ன பயன், உடல் ரீதியா அதுதான். இப்ப நீங்க இல்ல இப்ப நீங்க இதெல்லாம் நீங்க கடைப்பிடிக்கல அப்படின்னா இவ்வளவு இவ்வளவு தூரம் நீங்க நடக்க முடியாது. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெரிய வழியை பாதையோ இல்ல பம்பா வழியா இருந்து ஆஹ் சன்னிதானம் வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க வந்து உடல் ரீதியா நீங்க வந்து கட் அந்த உடல் கட்டுப்பாடு தேவை. அப்ப அதனாலதான் நம்ம வந்து மாலை அணிவது அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து முழு விளக்கத்தை நான் கொடுக்கிறேன். இப்ப இதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐயங்கள் ஏதாவது இருந்தாலும் எனக்கு தெரிவிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு நான் விளக்கமும் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நாங்க கொண்டு வந்த இடிமுடி பொருட்களை இங்கு அவுற்று நாங்க வந்து ஒரு குரூப்பா வரல, தனிப்பட்ட முறையில புதுச்சேரியிலிருந்து என் நானும் என் மகனும் இரு இரண்டு பேரும் தனியாக இடிமுடியை கட்டி ஆஹ் இப்ப நாங்க வந்து தனியா வந்திருந்தோம். இப்ப இந்த பொருட்களை நாங்களே பிரித்து ஆஹ் இடிமுடியை பிரித்து அதுல நெய் தேங்காய் கொப்பரை அந்த நெய் அந்த காயை உடைத்து அது தனித்தனியாக அந்த அரிசி மற்ற பொருட்கள் எல்லாம் தனித்தனியாக பிரித்து அதில் இருக்கக்கூடிய நெய் தேங்காவை உடைச்சி அபிஷேகம் செய்து அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அதில் பொங்கல் வைத்து தலையில் திட்டு நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு தலையில் இட்டு இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பக்க அக்கம் பக்கம் இருக்கிறவர்களுடைய உணவு அவங்களுக்கு தலையில் கொடுக்க வேண்டும். அப்ப இந்த பொருட்கள்லாம் இதுல மீதி இருக்கக்கூடிய இந்த அரிசி எல்லாம் நம்ம எல்லாமே இங்கேயும் கொடுத்துடலாம். இல்லை வீட்டில் போயிட்டு நீங்க பொங்கல் இடணும் அப்படின்றப்ப அதுல இருக்கக்கூடிய அரிசியை நம்ம வீட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த நெய்யும் அபிஷேகம் செய்து விட்டு மீதும் நம்ம இதை பண்ணிட்டு போறோம். இப்ப ஆமா நமக்கு அற்புதமான ஒரு காட்சி அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையில இறைவனை வழிபடும் போது அங்க ஐயனுக்கு அபிஷேகம் செய்வதற்கான பொருட்கள்லாம் வீதி உலாவா அதோட ஐயப்பனை சுற்றி கொண்டு வரக்கூடிய காட்சி தான் நம்ம பார்க்கிறோம். எத்தனை பேரு இது மாதிரியான, ஏன்னா நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு சென்றவர்களுக்கு இந்த காட்சி கிடைக்கும், கிடைக்காதவர்கள் எங்கள் போன்ற இது மாதிரி யூடியூப் வழியாக உங்களுக்கு கூடிய இந்த அரி அரிதான ஒரு நிகழ்வெல்லாம் கொடுக்கறதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த காட்சியை நீங்கள் காணுங்க.
இந்த அற்புதமான காட்சியை பார்த்துவிட்டு அங்கே அபிஷேகம் எல்லாம் செய்து விட்டோம். தற்போது நாங்கள் அம்மா மஞ்சமாதா தாயை தரிசனம் செய்வதற்காக நாங்கள் அருகில் இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலையில் அந்த கோவிலிருந்து சிறிது தூரம் நடந்து நம்ம மேல் நோக்கி சென்றால் தான் இந்த மஞ்சமாதா கோவிலை நம்ம தரிசனம் செய்யக்கூடிய ஒரு இடம். நம்ம அந்த இடிமுடி சாமான்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்கெட்டு தனியாக ஒரு தேங்காய், இந்த தேங்காவை உ உருட்டி இங்கேயே விட்டுவிட்டு இருக்கக்கூடிய அந்த ஜாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சமாதா தேவிக்கு அவர் கன்னி அவர்கள் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனே கதி என நினைத்து இங்கேயே அவருக்கு சன்னிதானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேவிக்கு நம்ம மஞ்சமாதா தேவிக்கு அந்த ஜாக்கெட்டை அவங்களுக்கு செலுத்தி வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது கல்யாணம் ஆகலை, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, நோய்வாதியான ஒரு பிரச்சனைகள் அது மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த ஜாக்கெட்டை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் அவங்க வந்து யாராவது வேண்டுதலில் வேண்டி கூட அவங்க வந்து உங்களுக்கு வந்து இதை முடி கட்டும்போது கொடுப்பாங்க, இதை வந்து நீங்கள் கொண்டு போயிட்டு எங்களுக்கு எத்தனை தாங்க அப்படின்னு. அப்போ அவங்களுடைய குறைகளை நிறைவாக்கி நல்லது கொடுப்பார். அந்த ஒரு ஐதீகம். தற்போது நம்ம முக்கியமான ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறோம். இறைவன் எம்பெருமான் சபரிமலை தாசன் ஐயப்பனை அவர் இங்கிருந்து தான் ஜீவ ஜோதியாய் மறைகிறார். இது முக்கியமான, நம்ம வந்து இவ்வளோ இடம் பார்த்ததுலேயே முக்கியமான ஒரு இடமாக உங்களுக்கு இந்த இடத்தை நாங்கள் காண்கிறோம். எம்பெருமான் இங்கிருந்து மட்டும் அவர் வந்து தா இந்த புல் கதையும் உங்களுக்கு தெரியும். நான் அந்த கதையெல்லாம் நாங்கள் போக விடலை. ஏன் என்றால் அனைவருக்கும் தெரியும், நம்ம எல்லாம் சொல்றது தானே நாங்களும் சொல்றோன்ற மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அந்த கதைக்கெல்லாம் நாங்கள் போகலை. அவங்க தாய்க்கு புலிப்பால் கொண்டு வந்து விட்டு அவரு மோட்சம் அடைய வேண்டும் என்றதுக்காக தான் சபரிமலைக்கு இங்க வந்து ஜீவ ஜோதியா என்னை வந்து பாருங்க என்று சொல்லிவிட்டு வந்தார். அந்த ஜீவ ஜோதியாய் இங்கிருந்து தான் மறைந்த இந்த இடம்தான் அந்த இடம். இப்ப அந்த இடத்தை நம்ம தரிசனம் செய்து விட்டு இப்ப அன்னதான கூடத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். கொடுக்கக்கூடிய அந்த உணவு நமக்கு அமிர்தம்தான். ஏன் என்றால் நம்ம இவ்வளவு நட நடந்து ப அந்த விரதத்துல இருக்கோம், ப பசி, அப்போ இந்த இந்த உணவு நமக்கு அமிர்தம்தான். இதோட எங்களுடைய காணொலியை முடித்துக்கொண்டு ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க என விடைபெறுகிறோம்.